Aloo Mutter Paneer. இன்றைக்கி இதை ஜீரோ ஆயிலில் தயாரிக்க போகிறோம், ஆயிலே போடாமல். முதல்ல தக்காளிகளை 2 துண்டுகளாக வெட்டி அதை தண்ணி போட்டு ஒரு மைக்ரோ ப்ரூஃப் பவுல், வெங்காயத்தை பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கி அதையும் கொஞ்சம் தண்ணி போட்டு மைக்ரோவேவ் அவனில் மைக்ரோ ப்ரூஃப் பவுலில் பூண்டையும் அதே மாதிரி தண்ணி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மைக்ரோவேவ் அவனில் வச்சு எடுக்கலாம். இப்போது தக்காளியோட தோலி 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா தனியாக வந்துடுது. இந்த தக்காளியை தனியாக வச்சுக்கலாம். நம்ம மைக்ரோவேவ் பண்ணி வச்சதான அந்த வெங்காயம் அப்படியே நல்ல பச்சை வாசனை போக ரெடியாக இருக்குது. அதை அப்படியே ஒரு மிக்சர் கண்டெய்னருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். 2 நிமிஷம் போல் தண்ணியோட ஒரு மைக்ரோப்ரூஃப் பவுலில் நம்ம வச்சதான அந்த பூண்டு துண்டுகள் நல்லா வெந்திருக்கு. அதை அப்படியே அந்த தண்ணியோடையே நம்ம மிக்சர் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது நம்ம மிக்சி கண்டெய்னரில் அரைச்சதான அந்த வெங்காயம் பூண்டு விழுது ரெடி. மீன்வைல் தேங்காய் துருவலை ஒரு மிக்சி கண்டெய்னரில் போட்டு அதில் நல்ல சூடான தண்ணியை போட்டு தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தக்காளியையும் அந்த தோலி எடுத்ததான தக்காளியையும் நம்ம அப்படியே விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ தக்காளி விழுதும் நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. தேங்காய் பாலும் நம்ம எடுத்து வச்சாச்சு. ஒரு குக்கரை அடுப்பு மேலே வச்சுட்டு அதில் கொஞ்சம் கூட எண்ணெயை போடாமல் நம்ம அரைத்து வைத்ததான அந்த வெங்காயம் பூண்டு விழுதை அதில் போடலாம். கொஞ்சம் கூட எண்ணெயை போட வேண்டிய தேவையில்லை. அதுக்கப்புறமா தக்காளி விழுத போடலாம். அடுப்பு மாத்திரம் லோ மீடியம் ஹீட்லேயே இருக்கணும். நல்லா ரெண்டையும் அப்படியே பச்சை வாசனை போக அது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சிவப்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடியதான ஆல் பர்பஸ் கறி பவுடர், கொத்தமல்லி விதைத்தூள் அதாவது தனியாத்தூள், வறுத்து அரைத்ததான சீரகத்தூள், கொஞ்சமாக கருப்பு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா அப்படியே அதை வதக்கி விடலாம். நல்லா அந்த பொடிகளோடு சேர்ந்து அது வதங்கரிச்சு விழுதாக அரைத்த இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான ஸ்பைசஸ் எல்லாம் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது. ரொம்ப ஓவர் பவர் பண்ணாமல் கரெக்டாக நம்ம வந்து இந்த மசாலாக்களை யூஸ் பண்ணலாம். முதல்ல நான் ஆட் பண்ண போகிறது பிரிஞ்சி இலை.
நல்லா அப்படியே லோ மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சு அதை நல்லா வதக்கி விட்டு பிரிஞ்சி இலையை சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஷாஹி ஜீரா, இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃப்ளேவரையே கொடுக்கும் நம்ம டிஷ்க்கு. ஷாஹி ஜீரா சேர்க்குறேன். அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் கசகசா, கசூரி மேத்தி அப்படின்னு சொல்லக்கூடியதான காய்ந்த மெந்தயக்கீரை இலைகளை நல்ல ரெண்டு உள்ளங்கைக்கு நடுப்புற வச்சு அதை அப்படியே கசக்கிட்டு பொடியாக சேர்க்குறேன். ரொம்ப ஓவர் பவர் பண்ணாமல் ஒரே ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அதையும் சேர்த்து நல்லா அப்படியே கிரேவியை வதக்கி விடலாம். பொட்டேட்டோவோட தோலியை எடுத்துட்டு அதை க்யூப்ஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு க்யூப்ஸை நல்லா வதக்கினதான அந்த கிரேவியில் ஆட் பண்ணலாம். தோல் உரித்த ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியை ஆட் பண்ணலாம். அடுத்தது பெரிய பெரிய க்யூப்ஸாக நறுக்கி இருக்கிறதான பன்னீரை ஆட் பண்ணலாம். நல்ல பெரிய க்யூப்ஸாக இந்த மாதிரியான க்யூப்ஸாக நம்ம நறுக்கி வச்சுக்கணும். அப்போ தான் அது உருக்கொலையாமல் இருக்கும். குக்கரை விசில் விட்டுறச்சு. பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்து, தேவையான அளவு உப்பு சேர்த்து, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சு ப்ரெஷர் குக்கரை ரெண்டே ரெண்டு விசில் விடலாம். இப்போது 2 விசில் ஆயிட்டு ப்ரெஷர் நல்லா சப்சைட் ஆகிட்டு நான் ப்ரெஷர் குக்கரை கீழே இறக்கி வச்சுட்டு திறக்கிறேன். நம்மளோட ஆலு மட்டர் பன்னீர் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுத்து. இப்போது அந்த பன்னீர் துண்டுகளை பாருங்கள், அப்படியே உருக்கொலையாமல் நல்லா இருக்குது. அதுக்காக தான் பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கணும். இப்போ அடுப்பை விட்டு கீழே இறக்கி வச்சதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பாலை ஊற்றி ஒரு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே அந்த ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு 5 நிமிஷம் போல் வச்சிடணும். ஸோ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தாக்கா அந்த தேங்காய் பாலோட ஃப்ளேவர் நல்லா சீப்பினாயிருக்கும். பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கினாக்கா Zero Oil Aloo Mutter Paneer அருமையாக தயார்.